அன்பர்களுக்கு பணிவான வணக்கம். அதாவது வந்து இந்த எண்கணித ஜோதிட முறைப்படி ஒருத்தருடைய ஜாதகத்தை நம்ம ட்ரேஸ் பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது பிறவியின் விதியெண், பிறவியின் என்பது ஒரு மனிதனுடைய குணநலன்களை சொல்லக்கூடியது. விதியெண் அப்படிங்கிறது அவரை வழிநடத்தி செல்றார். இந்த வேலைக்கு தான் இவர் போவார், இத்தனை குவாலிஃபைடு முடிப்பார், இதுதான் அவருடைய குணம், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வயதுகள். நீங்கள் சைலண்டாக இருந்தாவே உங்களுக்கு வந்து அதாவது அந்த வசதி வாய்ப்புகள் தேடி வரும். ரெண்டாவது வந்து நோயினால், எந்த நோயினால் நீங்கள் பாதிப்படைவீங்க, ஸ்டில் உங்கள் கண்டிஷன் என்ன, எல்லாம் சொல்லக்கூடியது விதியெண். சரி, இது ரெண்டும் மாற்ற முடியாது. ஏன்னா பிறக்கும்போது தேதியை மாற்ற முடியாது, அந்த விதியெண் தேதி மாதம் வருஷம் மூணுத்தையும் கூட்டி வரக்கூடிய விதியெண்ணையும் மாற்ற முடியாது. அப்போ அவர் வாழ்க்கையில உயர்வடையணும். அடுத்து அதை சபார்டினேட் பண்ணக்கூடிய ஒரு பவர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா பெயர். இப்போ ராமலிங்கம் அப்படின்னு ஒரு பெயர் வச்சுக்குவாங்க. ராமலிங்கம்ன்றவர் கவர்மெண்ட் ஆஃபீஸர், பெரிய ஆஃபீஸராக இருப்பார். இன்னொரு ராமலிங்கம் பார்த்தா டீ கடையில் பண்ணு வாங்கி கொடுத்து உட்காந்துருப்பார். அப்போ என்ன அர்த்தம்? அவரும் ராமலிங்கம் தான், இவரும் ராமலிங்கம் தான், ஆக்டிவேட் ஆகலையே. அப்போ அந்த தேதி மாசம் வருஷம் என்னன்னு பார்த்து அதுக்கு நட்பு எண்ணாக பெயர் அமைந்திருக்கணும். இப்போ நாம யாரு அப்படிங்கிறத விட நமக்கு சேரக்கூடிய நட்பு யார் அது பாருங்க. இப்போ நம்மகிட்ட ஒரு நல்ல பக்தியான ஒரு ஆள் சேர்றாரு, என்ன சொல்லுவாரு? வாங்க சார் கோயிலுக்கு போகலாம், அந்த கோயிலில் பவர் ஜாஸ்தி, சாமி கும்பிடலாம், இந்த மாதிரி பூஜை வச்சுக்கலாம், இந்த மாதிரி வித்தியாசம்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்லுவார். சரி, அவருக்கு உண்டான பழக்க வழக்க மாற்றாக இருக்கக்கூடிய நபரோட நம்ம பழகும்போது வாங்க சார் தம்மு போடுவோம், இதில் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும், மனசு கிடைக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது குறைன்னு சொல்ல முடியாது. இது இவருடைய கேரக்டர், அது அவருடைய கேரக்டர். அதுபோல ஒரு விதி எண்ணுக்கு பகை எண்ணில் பெயர் அமைந்தால் நிச்சயம் வளர்ச்சி பெறுவது கஷ்டம். அதனால தெரிஞ்சுக்கணும். அப்போ அது எது ஆக்டிவேட் ஆகுது? நியூமராலஜி, எண் கணிதம். அந்த ஜோதிடமும் தெரிஞ்சிருக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ ஒரு மனுஷன் அப்படின்னு சொன்னா பிறந்த உடனே நம்ம என்ன சொல்றோம்? ஆஹா எனக்கு பையன் பிறந்தான், பொண்ணு பிறந்தான் சொல்றோம், சந்தோஷம். அந்த வயது காலகட்டத்தில் மாற்றங்கள் ஏற்படணும். அதுதான் மனிதனை வளர்ச்சி கொண்டு போக முடியும். ஒரு ஒரு வயசு வரலையும் அவருடைய சேவைகள் பூரா தாய் செய்வாங்க, யாரோ வீட்டில் ஒரு நபர் செய்கிறாங்க, அந்த குழந்தை வளருது. அஞ்சு வயசு ஆகிடும். அஞ்சு வயசுக்கு உண்டான மூளை வளர்ச்சி இல்லைன்னா என்ன சொல்கிறோம்? ஏன் என் பையன் டெவலப் ஆகலை, பேசவே மாட்டேங்கிறான், ஆக்ஷன் இருக்க மாட்டான், ஆக்டிவாக இருக்க மாட்டாங்கிறான், டாக்டர் கிட்ட போகலாம், செய்கிறோமா இல்லையா? அதுபோல ஒரு மனிதன் அப்படின்னு சொன்னால் அனைத்து ஆக்டிவேஷன்ஸும் இருக்கணும். மூளை நல்லா வேலை செய்யணும், பார்வை நல்லா தெரியணும், காது நல்லா கேட்கணும், நுகர்தல் இருக்கணும், கை கால் ஆக்டிவேஷன்ஸ் இருக்கணும். இது எல்லாம் இருந்ததுன்னா நம்ம அவனை ரெக்கக்னைஸ் பண்ணுறோம். அப்போ ஏதாவது ஒன்று வீக்கானா அவனை நம்ம செக் பண்ணுறோமா இல்லையா? சேம் ஆஸ் it is ஜோதிடம் அப்படிதான். ஒரு மனிதன் உருவாகணும் அப்படின்னு சொன்னால் அவனுடைய பிறப்பு ஜாதகம் என்ன, அவர் எப்படிப்பட்ட கேரக்டர் உள்ளவர். அதாவது வந்து இப்போ ஒரு ஆள் தவறான தவறான பாதைக்கு போய் அனுபவப்பட்டு திருந்தி வாழ்றது அது வேற ரகம், நான் அதுல என்ட்ராகலை. ஆனா அந்த தவறு செய்யணும் அவன் ஜாதகத்துல இருந்தா நிச்சயமா செஞ்சே செய்வான். அப்படி செய்யும் போது அந்த தவறுக்குண்டான வழியை அப்ப அங்கிட்டு போகாது, இந்த மாதிரி மிஸ் பண்ணுவேன், இங்கிட்டு வா அப்படின்னு சொல்லக்கூடியதான் ஜோதிடம். அதை எடுத்துக்கொள்ளக்கூடியதும் அதை எடுத்துக்காம விடுறதும் உங்களுடைய சௌகரியம். ஓகேவா? அதனால அது எப்போ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடத்தை சொல்ல முடியும். இப்போ ஒரு ஆள் வந்துட்டு பிறவி எண் ரெண்டுல பிறந்துக்கிறார், ரெண்டு அல்லது இருபதுல பிறந்திருக்கார். கருத்துக்கள் ஒன்று ரெண்டு கருத்துக்கள் தான் சொல்லலாம். ஜாதகம் பர்சனல் ஜாதகம் என்னன்னு சொல்லி பார்த்து அதில் உள்ள தீர்வுகள் என்ன, என்னென்ன பண்ணணும், பெயரை மாற்றணுமா அல்லது வந்து வேற ஏதாவது கோயில் பரிகாரங்கள் செய்யணுமா, பூர்வ ஜென்ம கர்மால இப்போ வந்து சொல்லுவாங்க ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குன்னு. ஐயா சரியா, பித்ரு தோஷம் இருக்கு. அந்த பித்ரு தோஷம் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களுக்கு திரி வைக்காம விடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, பணக்காரனுக்கு ராமேஸ்வரமோ இல்லை வேற புண்ணியஸ்தலங்களோ போய் தேடிக்குவான். ஒரு ஏழை என்ன பண்ணுவான் சொல்லுங்க? ஏழை என்ன பண்ணுவான்? அவன் வந்து ஒருவேளை கைக்கு கஞ்சி குடிக்கணும்னு ரொம்ப கஷ்டம், அந்த நிலைமையில இருப்பான். பட் அவனுக்கு பித்ரு தோஷம் இருக்கும், அவனுக்கும் ஆசை தான் நாமளும் வளர்ச்சி அடையணும் செய்யணும்னு. அதுக்குண்டான வழிமுறைகள் என்ன நிச்சயமாக தீர்வு செய்யப்படும் எளிய முறையிலே. கடவுள் எந்த இதையும் நீ ராமேஸ்வரம் தான் போ, இந்த குளத்துல போய் குளி, அதில் பண்ணு அப்படின்னு சொல்லி எந்த கடவுளும் கிஃப்ட் பண்ணதில்லை. ஜோதிடர்கள் உருவாக்கு, நீ இந்த குளத்துக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, அந்த சாமி துளசி மாலை போடு, இந்த சாமிக்கு வடை மாலை போடு அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடர்கள், இது சீரியஸாக சொல்றேன், நான் அப்பவே சொல்லியிருக்கேன், எல்லாத்துக்கும் பண்ணா பண்ணா கடவுளை இருக்கும். இந்த பேண்ட் ஷர்ட் அதுக்கு நம்ம பேசக்கூடிய இது இருக்கு, அது இல்லை. அப்போ அந்த மீதம் இருக்கக்கூடிய நபர்கள் ஏழை மக்களாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவாங்க? அந்த பித்ரு தோஷத்தையே இருந்து செத்து போகணுமா? அது அல்ல. நம்ம சொல்லுவோம், அவங்க வந்து என்ன வந்து பாருங்க, பார்க்கும்போது நிச்சயமாக எளிமையான தீர்வுகள் கிடைக்கும். அதாவது வந்து என்ன, சாதம் வச்சு இட்லியும் செய்யலாம், சோறு செஞ்சு சாப்பிடலாம். இது சாதாரணமான ஒரு உதாரணம் தான். ஆனா எளிமையான உணவுங்கிறது அந்த சாதத்தையே கஷ்டப்படுறான் பாருங்க, அவனை பார்க்கணுங்கப்பா. அவனுக்கு ஏதாவது வழி, அவன் வந்து என்னை தேடி வந்தால் நான் நிச்சயமாக சொல்றேன், கட்டணம்ங்கிறது நான் வசூல் இல்லாமல் செய்வேன். என்கிட்ட சந்திக்கும் போது அவங்க தீர்வு ஏன்னா இப்போ நாங்கள் வந்து அவங்க கட்டணம் கொடுத்தா கட்டணம் கொடுத்தா உடனே ரூட் கிடைச்சிருமா? இல்லை. அந்த ஏழை எளிய மக்களுக்கு சீரியஸாக சொல்கிறேன், அவங்களுக்கு அந்த பரிகாரம் என்னங்கிறது நான் இலவசமாக சொல்லி செஞ்சு கொடுக்குறேன். செய்யறதை விடுறது அவங்க சௌகரியம். இது மட்டும் என்னால் சொல்ல முடியும். அதில் அவங்களுக்கு வெற்றி கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும். என்ன சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு அதாவது கல்வி ரொம்ப முக்கியமான ஒன்று. நீ முதல் ஸ்கூலுக்கு போ, படிக்கிறியா இல்லையா ரெண்டாவது பட்சம். கல்விங்கிறது முக்கியமான ஒன்று. பாமர மக்கள் கூட கல்வி எழுத்தறிவு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணும் சார். அப்போ என்ன சொல்றான், ஸ்கூலுக்கு போறவெல்லாம் படிக்கிறானா இல்லை. வாத்தியார் சொல்லுவாங்க, நீ ஒழுங்கா ஸ்கூலுக்கு வா, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்மா. ஏன்னா ஒருத்தர் ஸ்கூலுக்கு போகக்கூடிய பழக்கம் வந்துச்சுன்னா கற்றலே கேட்டலே நன்று. வாத்தியார் வாங்க வாங்கன்னு ஒரு அங்கே அவர் கத்துறாரு அப்படின்னு சொன்னா ஒருவர் அறிவுரையாவது அவன் போய் சேரும், அதுல அவன் நல்வழிப்படுவான். இதான் கல்வியினுடைய சாராம்சம். அதனால நான் என்ன சொல்றேன்னாக்கா, தயவு செய்து ஏழை எளிய மக்கள் கவலைப்படாதீங்க, சங்கடப்படாதீங்க, என்னை நாடி வாங்க. என்னால் இயன்ற ஜோதிட உண்மையை பரிகாரங்களை உங்களுக்கு சொல்லி நிச்சயமாக அதன் மூலமாக கடவுள் தீர்ப்பு. கடவுள் எங்க இருக்கான்? எல்லா இடத்துலயும் இருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதுல ஏழை பணக்காரன் அதெல்லாம் இல்லை. இப்போ ஒரு பத்து கோடி ரூபாய் ஒருத்தன் வீடு கட்டுறான், வாழும்போது எல்லாரும் அண்ணன் வணக்கண்ணே ஆ ஓன்றாங்க. அந்த பத்து கோடி இந்த வீடு என்ன சொல்லுவான், என்ன சொல்லுவான், பொருள் இருந்தா தூங்குறது அப்பா. அந்த தூங்கக்கூடிய நேரம் அவனுடைய உருவத்துக்கு தேவையான இடம் எவ்வளவு, அதுதானப்பா நிர்ணயம், அதுதானப்பா விதி. அது ஒவ்வொருத்தரும் உணருங்க. தயவு செஞ்சு அனைத்து மக்களையும் நேசிங்க. இதுல வந்து ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாம சரிசமமாக மீட்டாக்கூடிய இடம் ஒன்னே ஒண்ணு. அது எல்லாரும் தயவு செஞ்சு கருத்தில் கொண்டு என்கிட்ட ஐயோ இவர் டிவியில வந்தவரே இவர்கிட்ட நம்ம போன பரிகாரத்துக்கு என்ன ஆகும் ஏதாகுன்னு கவலைப்படாதீங்க. ஏழை எளிய மக்களுக்கு இதுதான் வழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். அதை பின்பற்றுவதும் அதை வேண்டாம் சொல்லி ஒதுக்குவதும் உங்களுடைய விருப்பம். அதனால அதுக்காக வந்துட்டு தயவு செஞ்சு சொல்றேன், நெகட்டிவ் ஆக்ஷனோட ஜோதிடரை அணுகாதீங்க. நீங்க முதல் நம்பிக்கை, நீங்க முதல் நம்பிக்கை வச்சு இதன் மூலம் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கோங்க. கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு வெளிச்சம் காட்டுவார். நன்றி, வணக்கம்.